எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, மீட்பர் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பீர்களாக. அவருடன் இன்று என்கிற இந்த காணொளி வாயிலாக உங்களை நான் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷம். தேவன் உங்களை ஆசீர்வதித்திருப்பாருங்கிற நம்புறேன். தேவன் உங்களை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். முகம் இந்த நாள்லையும் பாத்தீங்க அப்படின்னா நாம ரூத்தினுடைய புஸ்தகத்துல ஒரு காரியத்தை நாம் பார்ப்போம். தேவன் உங்களோடு கூட பேசுவார் என்று நான் நம்புகிறேன். ஏனென்றால் அவர் பேசுகிற தெய்வம். ஆமென். ரூத்தினுடைய புஸ்தகத்தை பாத்தீங்கன்னா ஒன்னாவது அதிகாரத்துல பதினான்காவது வசனம். அந்த இடத்துல ரொம்ப கவனமா நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்னன்னா, ஒன்னாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்துல ரெண்டு மருமகள்களும் நகோமியின் பக்கத்துல நிக்கிறாங்க. மூத்த மருமகள் ஓர்பாள் என்ன பண்றா அப்படின்னா, தன்னுடைய மாமியை ரெண்டு பேரும் சேர்ந்து ரொம்ப அழுறாங்க. அழுதுட்டு தன்னுடைய மாமியை முத்தமிட்டு கடந்து செல்கிறவளாய் இருந்தா. ஆனா ரூத் பாத்தீங்க அப்படின்னா தன்னுடைய மாமியை விடாமல் பற்றி கொண்டார். ரூத்து தன்னுடைய மாமியை விடாமல் பற்றி கொண்டார். இன்னைக்கும் நிறைய ஆஹ் தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கை அந்த மாதிரிதான் இருக்குது. எப்படி பாத்தீங்க அப்படின்னா, கஷ்டம் வரும்போது, கவலை வரும்போது, கண்ணீர் வரும்போது, ஆவிக்குரிய சோர்வுகள் வரும்போது, விசுவாசத்த காரியங்கள், வாக்குத்தத்தமாய் பெற்றுக்கொண்ட காரியங்கள், சில மேடு பள்ளங்கள் வரும்போது ரொம்ப அந்த காரியத்தை குறிச்சு வருத்தப்பட்டு மனமடிவாகி விட்டு செல்கிறவர்களாக, சரி ரைட்டு கர்த்தர் தருவாரு பார்ப்போம் அப்படிங்கிறத கடந்து செல்கிறவர்களாய் மாறிடுறாங்க. ஆனா ரூத்தை போல நீங்கள் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஏனென்றால் அவர் உங்களை அதிகமா நேசிக்கிறதுனால நீங்கள் அவரை விடாமல் பற்றிக்கொள்ள அவர் விரும்புகிறார். வாழ்வோ சாவோ கர்த்தர் தான், உயர்வோ தாழ்வோ கர்த்தர் தான், மேன்மையோ நஷ்டமோ கர்த்தர் தான், சுகமோ துக்கமோ கர்த்தர் தான் நம்மளுக்கு அப்படிங்கிற வந்த ஒரு பக்குவத்துக்குள்ளாக நாம வரணும். நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஓர்பால் கடந்து சென்றால் அதுக்கப்புறம் அவளை பத்தின எந்த ஒரு தெளிவும் எந்த ஒரு காரியமும் இல்லை. விடாமல் பற்றி கொண்ட அந்த ரூத்தின் மூலமாக ஓபேத்து பிறக்கிறான். ஓபேத்தினுடைய சந்ததியில தான் என்ன செய்யறார் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறக்கிறார். நீங்கள் விடாமல் பற்றி கொண்டு இருக்கிற நல்ல காரியங்களை கர்த்தர் ஆராய்ந்து அறிகிறவரா இருக்கிறார். மறுபடியும் ஒரு காரியத்தை சொல்றேன், கர்த்தரை விடாம பற்றி கொள்ளுங்க. அந்த ரங்கத்துல உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமலோ அல்லது ஒரு ஒரு சூழ்நிலை சந்தர்ப்பத்தினாலோ ஏதாவது ஒரு அந்தரங்கமான பாவத்துக்கு நீங்க வந்து உடன்பட்டு இருந்தீங்கன்னா கர்த்தர் இந்த நாள்ல உங்களோடு கூட பேசுகிறார். வார்த்தையை நம்புங்க, பேசுகிறவர் கர்த்தர். ஒரு விஷயம் முக்கியமாக சொல்கிறேன், அந்தரங்கத்துல உங்களுக்கு இருக்கிற அந்த பாவங்களை, அந்தரங்கத்துல உங்களோடு கூட இருக்கிற அந்த பாவ ஐக்கியத்தை இந்த நாள்ல நீங்க விட்டுருங்க. கர்த்தர் உங்களோடு கூட தான் பேசுறாரு, அதை நீங்க விடுங்க. கர்த்தர் உங்களுடைய பேரை விளங்க பண்ணுகிற அளவுக்கு உங்களுடைய குடும்பத்தையும் உங்களையும் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். நம்புங்க. இந்த வார்த்தை உங்களோடு கூட பேசும் என்று நம்புறேன். தேவன் இந்த வார்த்தையினால உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவார் என்று நான் நம்புகிறேன். விடாமல் பற்றி கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.